ஒரு வழியாக வந்து எடப்பாடி வந்து செங்கோட்டையன் வந்து கட்சி தலைவர் கட்சியிலேருந்து நிரந்தரமாக நீக்கிட்டார். அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கிட்டார். இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஆரம்பத்தில் வந்து எடப்பாடி வந்து சசிகலாவை நீக்கிற போது ஐயோ நீ அவ்வளோதான் வந்து அதிமுக முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இருந்தது. அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் அவரை நீக்கும் போதும் அதே மாதிரி தான், ஐயா அவர் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ செங்கோட்டையன் இப்படி வந்து ஒவ்வொரு விக்கெட்டாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதாவது வந்து இப்போ என்ன பண்ணார் நேற்று அந்த குருபூஜை அந்த தேவர் ஜெயந்தியில் என்ன பண்ணார், பழைய சொந்தங்கள்லாம் பார்த்தோன்னே செங்கோட்டையன் என்ன பண்ணிட்டாருன்னா உணர்ச்சி வசப்பட்டு கட்சியில் வந்து என்னை நீக்கினாலும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி என்ன பண்ணிட்டாருன்னா எனக்கு வருத்தம் அளிக்குன்னு சொல்லிட்டார். அப்போ வருத்தம் அளிக்கிற அந்த ஒரு நாளில் அவரோட மனமாற்றத்துக்கு என்ன காரணம் தான் மேலிடம், டெல்லி மேலிடம் தான். ஐயா உன்னைய வச்சு நாங்கள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கோம் எடப்பாடிக்கிட்டே, நீ ஏன் திடீர்னு பொசுக்குன்னு அப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், சைலண்டாக இருயா அப்படின்னு செங்கோட்டையனுக்கு வந்திருக்கும் தகவல் வந்திருக்கும். அதனால் வந்து அவர் இந்த மாதிரி வருத்தம் அளிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அவர் என்ன தான் பண்ணுவார், அதாவது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரி வந்து இருந்தார். ஆரம்பத்தில் வந்து பொறுப்புலேருந்து அவரை வந்து நீக்கினாங்க, எடப்பாடி வந்து நீக்கினார். அப்போ வந்து சரி ஏதாவது வந்து எடப்பாடி சேட்டை பண்ணால் வந்து நம்ம வந்து செங்கோட்டையனை யூஸ் பண்ணிக்கலாம்னு பிஜேபி மேலே நடந்துச்சு. அவர் வந்து அப்படி இப்படின்னு பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் செங்கோட்டையனை கொண்டு வர மாதிரி இருந்தோன்னே டக்குன்னு என்ன பண்ணிட்டார், எங்களை வந்து காப்பாற்றினதே வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி காலையில் சரண்டர் ஆகிட்டார். ஏன்னா வந்து அவர் முதல் புழையே வந்து காலடியில் விழுந்தானே வாங்கினார். அவர் எந்த கட்டத்துக்கும் போவார். இப்போ வந்து ஜிக்கு காலில் வந்து விழுகிறதுல வந்து அவருக்கு ஒன்றும் ஆட்சேபனைலாம் கிடையாது. கண்டிப்பாக விழுந்துருவார். ஏதாவது பிரச்சனைன்னு வந்து தனக்கு ஒரு பிரச்சனைன்னா போயிட்டு ஜி காலில் விழுந்துருவார். கட்சியாவது ஒன்றாவது ஆட்சியாவது அதெல்லாம் பார்க்க மாட்டார். அப்போ வந்து செங்கோட்டையனை வந்து இவங்களை நம்பிட்டு பிஜேபியை நம்பிட்டு கம்முன்னு சைலண்டாக இருந்துட்டு இவ்வளோ நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு தான் வந்து நேற்று வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். எல்லோரும் ஒன்றா சேர்ந்துடலாம், ஓபிஎஸ் தினகரன் நம்ம எல்லாம் சசிகலா எல்லோரும் சேர்ந்துடலாம், கொங்கு பெல்ட்டுக்கு நான் இருக்கேன், நீங்கள் வந்து அந்த தென் மாவட்டங்களுக்கு வந்து நீங்கள் இருக்காங்க அவங்க இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வட மாவட்டத்துக்கு யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஐடியாலஜியில் இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்க்குறது தொண்டன் என்ன பண்ணுறான்னா வேதனையில் வெக்கி இது பண்ணுறான். என்னடா கட்சி எப்படி அப்படியாடா வச்சுருந்தாங்க, எம்ஜிஆர் அருமையாக கட்சி அம்மாட்ட விட்டு வர அம்மா அவளை கண்ட்ரோலாக வச்சு கட்சியோட வாக்கு வங்கி அதிகரித்து வச்சுருந்தாங்க, இப்படி எல்லாத்தையும் உடச்சி உடச்சி விட்டு இப்படி நாசமாக்கிலடா அப்படின்னு ஒவ்வொரு தொண்டனும், அதாவது உண்மையான தொண்டன்லாம் வந்து மனம் புழுங்கி போய் கிடக்குறான், கோபத்தில் இருக்கான். ஆனால் இதில் உண்மையான ஹீரோ யார்? அதாவது வந்து இப்போ எடப்பாடி நினச்சிக்கலாம் நான் தான் ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு, செங்கோட்டை நான் தான் நினச்சிக்கலாம், சசிகலா நான் தான் ஹீரோன்னு நினச்சிக்கலாம், மோடிஜி அமித்ஷாஜி எல்லாமே நான் தான் ஹீரோன்னு நினச்சிக்கலாம். ஆனால் உண்மையான ஹீரோ யார்? இந்த தொண்டை நினைக்கிற ஹீரோ யாருன்னா அந்த ரெட்டலை தான். நீ என்னமோ அடித்து பிடிச்சிட்டு வாங்கடா, கடைசியாக யார்கிட்ட ரெட்டலை இருக்கோ அதுக்கு தான் என்னோடய ஓட்டு அப்படிங்கிறான் உண்மையான தொண்டன்.